நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மாத கோள்களை வைத்து நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ சூரிய பகவான் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், மற்ற ஏனைய கிரகங்கள் எந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ அதனுடைய அடிப்படையாக கொண்டு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கட்டாயமாக பயனுள்ள விஷயங்கள் நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் மற்ற பெங்களூர், சென்னை அப்படின்னு சொல்லி நிறையா வியூவர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க, கால் பண்ணி ஜாதகங்கள் பார்க்குறாங்க. ஸோ நம்ம இந்த சொல்கிற இந்த பொது பலன்களே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலும் மேலும் வீடியோ பதிவிடும்போது சந்தோஷமாக இருக்குது. அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கமெண்ட்ஸில் போடுறாங்க, நீங்கள் யார் சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கி, நாங்கள் நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்காங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா, நம்ம சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேசராசினியர்களுக்கு ஒரு பொது பலன் சொல்லியிருக்கோம்னா ஒரு கோடிக்கு மேலே மேசராசிக்காரங்க கூட இருக்கலாம். அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதனுடைய பர்சன்டேஜில் இருபது பர்சன்டேஜ் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வச்சுக்கலாம். மீதி உள்ள சதவீதங்கள் எங்கே இருக்குன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் முழு பலன்களை பற்றி சொல்லியிருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம சொல்கிறது நல்லா இருக்குது, உண்மையாக சொல்கிறோம் அப்படின்னு நீங்களே மறுபடியும் ஃபீட்பேக் கொடுப்பீங்க. ஏன்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து ஆன்லைன் மூலமாக நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்த்தவங்க, சார் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், மகிழ்ச்சி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டேட்டில் சொன்ன மாதிரி நடந்துச்சு, எங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் வெறுமையாக ஃபீட்பேக் வந்து அதாவது நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொதுவான பலன்களை வச்சு போடுறதை விட நீங்கள் ஜாதக என்னிடம் பார்த்துட்டு உங்களுக்கு நடக்கலைன்னா அதே யூடியூப்பில் நீங்கள் கண்டிப்பாக போடலாம், இவர் சொல்கிறது நடக்கலைன்னு. ஓகேவா? ஸோ அதனால தாழ்மையாக சொல்கிறேன், கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த நவம்பர் மாத பலனுக்குள்ளே போகலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு நவம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நவம்பர் மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் எட்டில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி மற்றும் ராசியின் அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால தேவையில்லாத சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். அந்த மனக்குழப்பத்தை வந்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக யோசித்து முடிவெடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு குரு வக்ர நிலையில் இருக்கிறனால ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் உண்டு. பதட்டமே பட தேவையில்ல. ஆஹா, ஸ்டார்டிங்கே ஒரு பதட்டம் வந்துருச்சா அப்படின்னு நினைக்க வேண்டாம். கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு குரு வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. இதில் இன்னொரு ப்ளஸ் என்ன பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியில் உட்காந்துருக்காரு. அப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறோன்னா பரிவர்த்தனைன்னு சொல்லுவோம். குரு வக்ர நிலையில் உட்கார்ந்தாலும் தன்னுடைய சுய வீட்டில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கறனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுறாங்க. அப்போ உங்களுக்கு சின்ன பதட்டம் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை நீங்களே ஃபில்ட்ரு பண்ணி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல நிலைக்கு போவீங்க. கவலைப்பட வேண்டாம். அதே போல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி மற்றும் ஐந்தாம் இடத்ததிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ புதன் நம்மளுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்குது நல்ல முன்னேற்றமா, நல்ல விதமான செயல்பாடுகள் ஏற்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது ரிஷபராசிக்கு அது சிறப்பான தன்மையாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்களை எதிர்பார்த்த மாதிரி நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை புதன் பகவான் உங்களுக்கு அற்புதமாக தரப்போகிறார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா காதல் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புதனுடைய ஆதிக்கம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்பனை ஆற்றல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த காதல் பண்ணுறவங்களே கவிதைகள் அதிகமாக சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்படியே அந்த பெண்ணை கேட்ச் பண்ணுறதுக்கு, அந்த பையனை கேட்ச் பண்ணுறதுக்கு அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் ரசனையோடு சொல்லுவாங்க. தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய காதலியாக இருந்தாலும் சரி, யாரையுமே ஒரு ரசனையோடு பார்ப்பாங்க. அந்த பார்வை, அந்த செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் கட்டாயமாக இருக்கணும். ஸோ அதை மாதிரி உங்களுக்கு இந்த மாதத்தில் புதனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கண கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும். விட்டு கொடுத்து போனாலும் கெட்டு போவதில்லைங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு உறுதியாக நீங்கள் விட்டு கொடுத்து நல்ல ஒற்றுமையாக வாழ்வீங்க. உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல அந்யோன்யம் உறுதியாக இருக்கும் என சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உறுதியாக இந்த மாதத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்க போகுது. நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய மாற்றமும் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும். அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் கிட்டத்தட்ட துலாம் ராசியில் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரையும் இருப்பார்.
ஸோ அப்போ நவம்பர் பதினாறுக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை கட்டாயமாக சுமூகமாக முடியும். வீடு இடமாற்றம் பண்ணணும்னு நினச்சிக்கிருக்கேன், வீடு கிடைக்கவே மாட்டேங்கி, வீடு கிடைச்சா நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக நவம்பர் பதினேழுக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது கோவில் பக்கத்தில் உங்களுக்கு வீடு கிடைப்பதற்கான வாய்ப்பு, ஒரு சமுதாய கூடங்கள், அந்த மக்கள் கூடுற இடங்களில் உங்களுக்கு ஏற்றவாறு ஒரு வீடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அதுக்கடுத்தபடியாக பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி மற்றும் ராசியின் அதிபதி சுக்கிரன் பகவானை பற்றி பேசிட்டோம். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாவும் வராரு, உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியாகவும் வராரு. அப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்திட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வீட்டில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது முயற்சி எடுத்துக்கிருக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு அலைன்ஸை ஓகே பண்ணி பூ வைக்கிறது அல்லது கல்யாணத்துக்குரிய விஷயங்களை செயல்படுத்துறது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விரைய செலவுகள் அதிகமாக வராது. அல்லது உங்கள் மனைவிக்காச்சும் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருங்க, உங்கள் கணவருக்கு ஏதாவது ஒரு பொருள் பொருள் வாங்கி கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு இந்த விரைய செலவுகள் இல்லாமல் உங்களுடைய மகிழ்ச்சியான சூழ்நிலைக்காக இந்த கிரக அமைப்புகள் நீங்கள் செலவழிக்கிற அளவுக்கு செயல்படுத்தும். ஆனால் இந்த ஏழாம் இடத்த அதிபதி எங்கே அமர்ந்திருக்காருன்னு சொல்லி பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்காருன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அங்கே போய் நீசம் அடைகிறார். அப்போ செவ்வாய் நீசம் அடைஞ்சால் பெண்கள், திருமணம் முடித்த பெண்கள் ரிஷபராசியாக இருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் நீசம் அடைஞ்சாருன்னா கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கேரிங்காக இருக்கணும். அதே போய் நீச பங்கம் ஆகிட்டால் பிரச்சனை கிடையாது. கிரக அமைப்புகளில் பார்வையில் இணைவில் நீச பங்கம்னு சொல்லுவோம். அதனுடைய அடிப்படையில் இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கிடையாது, கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் மூன்றாம் இடத்து மூன்றாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கனால உங்களுடைய இளைய சகோதரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அக்கறை செலுத்துங்க. உங்க கூட வேலை பார்க்குற வய கொஞ்சம் வயது கம்மியான நபர்கள் யாரும் வேலை பார்க்காங்கன்னா அவங்கள்ட்ட பொறுமையாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வராது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையை இழந்து அவங்க சின்ன இந்த சின்ன பிள்ளைய சின்ன பையன் சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக அது ஒரு சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் என பார்க்கிறோம். அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதி மற்றும் லாபஸ்தான அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியிலே வக்கர நிலையில் உட்காந்துருக்காரு. ஸோ ராசியில் குரு பகவான் வக்கர நிலை, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த நவம்பர் மாதம் இயங்குறதுனால தேவையில்லாத மன அழுத்தங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் வெளியே போய் நிம்மதியான சூழ்நிலைகள், பொருளாதார தடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகி ஒரு பர்ஃபெக்டான சூழ்நிலையை சந்திப்பது. லாபங்கிறது கட்டாயமாக இந்த மாதம் உண்டு, நட்டங்கிறதை தவிர்த்து விடலாம் என்ற நம்பிக்கையில் நீங்கள் பயணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அல்லது தனியார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றத்துக்குரிய செயல்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய வாய்ப்புக்காக காத்திருக்கீங்க, இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போயிடலாமா, புதிய வாய்ப்பு கிடைக்குமானா கட்டாயமாக கிரகங்களுடைய பரிவர்த்தனை மூலமாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி மற்றும் பத்தாம் இடத்ததிபதியான சனி பகவான் கும்பராசியிலே அமர்ந்து வக்கர நிவர்த்தியாக இருக்கார். சனி பகவான் வக்கர நிவர்த்தியானது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு யோகமான சூழ்நிலைகள், தொழிலில் ஏற்பட்ட தடுமாற்றம், ஒரு குழப்பம், ஒரு மன அழுத்தம் இதெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக உங்கள் தொழிலை நீங்கள் கவனிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் உறுதியாக பயன்படுத்தலாம். இப்போ தொழில் ஸ்தானத்தில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை போய் மனசார போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட தடை என்னங்கிறத கண்டுபிடிச்சி சரியான பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. பர்ஃபெக்டாக இருக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்காரு கன்னி ராசியில். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு. பதினொன்றில் ராகு உட்காரலாம், தப்பு கிடையாது. ஐந்தில் கேது உட்காந்துருக்கனால அது என்னென்ன சின்ன சின்ன தாக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஏற்கனவே நிறைய டிப்ரெஷன் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்துலேருந்தே பல விதமாக பல விதமான டிப்ரெஷனில் தான் நீங்கள் செயல்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த கேதுவோடைய ஆதிக்கம் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை மூலமாக கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஸோ அப்போ அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு மிகப்பெரிய நா மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உறுதியாக ஏற்படும். அதுபோல் ஒரு சின்னதாக ஒரு மன அழுத்தம் வந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலை போய் மனசார வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது இந்த பாதிப்புலேருந்து நீங்கள் கட்டாயமாக விடுபடுவீங்க, சூப்பராக வருவீங்க. கவலைப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம். ஷேர் மார்க்கெட் தொழில் பண்ணுறீங்களா? ரிஷபராசியில் ஷேர் மார்க்கெட் தொழில் பண்ணுறீங்கன்னா தைரியமாக ஷேர் நல்லா பக்காவாக வரும். ஷேர் மார்க்கெட் மூலமாக உங்களுக்கு நல்ல விதமான லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கவிதைகள் எழுதுகிறவங்க, அதே போல் திரைத்துறையில் வேலை பார்க்குற ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள், அடுத்த கட்ட நகர்வு ஒரு மதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் கிரகத்துடைய தன்மைகள் இருக்கிறது. மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே கிடைக்கப்பட்டு கவனமான விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக உண்டு, வெற்றிகளும் உறுதியாக உண்டு. தற்போது வரை உங்கள் ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள், நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் கேள்வியை வச்சுருக்கீங்களோ அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்காக நேரம் ஒதுக்கப்படும். அதற்கான தொகையை நீங்கள் செலுத்திய பிறகு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகள், நீங்கள் என்னெல்லாம் மனசில் கேள்வி வச்சுருக்கீங்களோ அதை துல்லியமாக உங்களுக்கு பலன்கள் மூலமாக கொடுக்க நான் காத்திருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸை போட்டு விடுங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த மாதிரி அவங்களும் மிக நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சு பயனடைய வேண்டும். அதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு கட்டாயமாக வேண்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம். நேர்களே, இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக நம்ம கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜாதக பலன் மிக தெளிவாக உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம், மேலும் ஜாதகம் பார்த்து உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு அனைத்தையுமே கற்றுக் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தர ஆர்வமாக இருக்கிறோம். அதனால் யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக ஆசையாக இருக்கிறீர்களோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கான வகுப்பு நேரங்கள் மற்றும் அதற்கான தொகை எவ்வளோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவோம். விருப்பப்பட்டால் கட்டாயமாக நீங்கள் கலந்துக்கலாம். மனதில் தன்னம்பிக்கையுடன் கலந்து கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே.